இந்திய கேரள மாநில வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவால் கொத்து கொத்தாக மக்கள் மண்ணில் புதைந்துள்ள நிலையில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேரின் புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் பரவியது. இந்த மூன்று பேரும் உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் வெளியான நிலையில் அந்த மூன்று பேரின் நிலை தொடர்பாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. வயநாட்டின் அழகை முழுவதுமாக அழித்துவிட்டது இயற்கையின் கோர தாண்டவம். கேரளாவில் கடந்த பத்து நாட்களாக தொடர்ந்து பெய்த கனமழையால் பல இடங்களில் தண்ணீர் தேங்கி நிலச்சரிவு ஏற்பட்டது. இதன் தொடர்ச்சியாகத்தான் கேரள வரலாற்றில் இல்லாத வகையில் மிகப்பெரிய நிலச்சரிவு வயநாட்டில் ஏற்பட்டு கொத்து கொத்தாக மனித உயிர்களை பறித்து கொண்டு சென்றுள்ளது. தற்போது வரை இருநூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்ட நிலையில் இன்னும் நூற்றுக்கணக்கான மக்களின் நிலை என்ன என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. பல இடங்களில் மனித உடல்கள் மண்ணில் புதைந்துள்ளது. இதனால் உடல்களை மீட்பதில் மிகப்பெரிய சவால் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தான் வயநாடு கொடூரத்தை வெளிக்கொண்டு வரும் வகையில் வெளியான ஒரு குடும்ப புகைப்படம் அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்திருந்தது. பெரிய வீட்டினுள்ளே பாறை வந்து மோதியதில் ஏற்பட்ட பாதிப்பால் ஏற்பட்ட ஓட்டை, இதிலிருந்து சகதியாக காட்சியளிக்கும் வீடுகள், அதில் ஒரு குடும்பம் அழகாக எடுத்துக்கொண்ட புகைப்படம். ஒரு சில இடங்களில் சகதியும் தெரித்து ஓட்டிக் கொண்டிருந்தது. இந்த புகைப்படம் பார்ப்பவர்களுக்கு கண்ணீரை வரவழைத்தது. நிலச்சரிவில் சிக்கி இந்த மூன்று பேரும் இறந்துவிட்டதாக செய்திகள் பரவ தொடங்கியது. இந்த புகைப்படமும் வைரலானது. இந்த நிலையில் இந்த மூன்று பேரின் நிலை தற்போது வெளியாகியுள்ளது. நாங்கள் மூன்று பேரும் பாதுகாப்பாக உள்ளதாகவும் தனது இரண்டு சகோதரிகள் வெளியூரில் இருப்பதாகவும் தனது தாயுடன் தான் முகாமில் இருப்பதாக அந்த புகைப்படத்தில் இடம்பெற்றிருந்த தீரஜ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.